வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. 13வது திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுவதாக கூறுகின்ற அரசியல்வாதிகளுக்கு மக்கள் வாக்களிக்க கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை உருவாக்கிய பல tamil தலைவர்கள் விடுதலை புலிகளாலேயே கொலை செய்யப்பட்ட நிலைமையை கடந்த காலங்களில் இருந்துள்ளது என தெரிவித்துள்ள அவர், தற்காலத்தில் மக்களை பிளவுபடுத்தி வாக்குகளை பெறுவதற்கு பல அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் முயல்வதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். முதலாம் தரத்திற்கு மாணவர்களை அனுமதிப்பதற்காக தற்பொழுது அமலில் உள்ள சுற்றறிக்கையை திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. திருத்தப்பட்ட சுற்றறிக்கையின் பிரகாரம் 2025ஆம் ஆண்டு அதற்கு அடுத்த வருடங்களிலும் முதலாம் தரத்திற்கு மாணவர்களை சேர்ப்பது தொடர்பிலான பிரேரணை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தாவால் முன்வைக்கப்பட்டது. கல்வியில் சமனான அணுகுகளை உறுதி செய்யும் வகையில் மாணவர்களை பாடசாலைக்கு சேர்க்கும் நடவடிக்கைகள் சுற்றறிக்கையின் பிரகாரம் மேற்கொள்ளப்படுகிறது. கடந்த ஆண்டுகளின் அனுபவத்தின் அடிப்படையில் புதிய திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை இலங்கை வந்துள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் சந்தித்துள்ளார். அவரை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக ஜெயசங்கர் தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இந்திய இலங்கை இடையிலான இருதரப்பு ஒத்துழைப்பின் தற்போதைய முன்னேற்றம் குறித்து கலந்துரையாடப்பட்டது. அவரது தொடர்ச்சியான ஆதரவுக்காக தமது பாராட்டுகள் என்று ஜெயசங்கர் தமது பதிவில் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற பயிற்சி நிகழ்வு ஒன்றின் பின்னர் செய்தியாளரிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு தயாராகவே இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் 2019ஆம் ஆண்டு நடைபெற்றதால் இந்த ஆண்டு தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்த தேர்தலை நடத்துவதற்கான சட்டவியலுமை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்துள்ளது. இதன்படி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதிக்கு இடையில் தேர்தல் நடத்தப்படலாம். அக்கால பகுதிக்கு அமைவாக திகதி ஒன்று நிர்ணயிக்கப்பட்டு அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இருதரப்பு கடன்கள் தொடர்பான உடன்படிக்கையில் கைச்சாத்திடுவதற்கு இலங்கை தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் பந்துல குணவர்த்தன இதனை தெரிவித்துள்ளார். இந்த உடன்படிக்கை கைச்சாத்திடுவதுடன் இடைநிறுத்தப்பட்டுள்ள கடன் அடிப்படையிலான அபிவிருத்தி வேலை திட்டங்கள் அனைத்தும் மீள ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இலங்கையானது பாரிஸ், இந்தியா, சீனா ஆகிய தரப்புகளுடன் இருதரப்பு கடன்களை கொண்டுள்ளது. இந்த கடன்களை மறுசீரமைப்பு செய்வதற்கான பேச்சுவார்த்தைகள் நிறைவடைந்திருப்பதாகவும் அது சார்க் உடன்படிக்கையில் கைச்சாத்திட தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார்.
நெடுந்தீவு இளைஞர் கொலையுடன் சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரை காவல்துறையினர் தேடி வருகின்ற நிலையில் ஒரு சந்தேக நபர் காயங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு யாழ்ப்பாண தடயவியல் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொள்ள வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட காயமடைந்த சந்தேக நபர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட 4 சந்தேக நபர்களில் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய 3 சந்தேக நபர்களையும் தேடி கைது செய்யும் முயற்சியில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான இலங்கையின் மொத்த ஆடை ஏற்றுமதி இந்த ஆண்டின் முதல் 4 மாதங்களில் 417.81 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இதனூடாக இந்த ஆண்டு இலங்கையில் தைத்த ஆடைகளின் ஏற்றுமதி மேலும் அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உருவாகியிருப்பதாக துறைசார் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். கொரோனா பரவல் காலத்தில் இலங்கையிலிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட தைத்த ஆடைகளின் பெறுமதி கணிசமாக வீழ்ச்சியடைந்தது. எனினும் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பாரிய அளவிலான கேள்வியின் காரணமாக மொத்த ஆடை ஏற்றுமதி 5512.58 மில்லியனாக உயர்ந்தது. பின்னர் ஆடைகளுக்கான கேள்வி சமநிலை அடைந்து கடந்த 2023ஆம் ஆண்டு 4445.93 மில்லியனாக பதிவாகி இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ரபா எல்லைக்கு அருகே இஸ்ரேலிய படைகளுக்கும் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையிலான மோதல்கள் அதிகரித்துள்ளன. ஹிஸ்புல்லா போராளிகள் மீது இஸ்ரேலிய படைகள் பெருமளவிலான ஆளில்லாத விமான தாக்குதல்கள் மற்றும் செல் தாக்குதல்களை நடத்தியுள்ளன. அந்த தாக்குதலில் சுமார் 7 ஹிஸ்புல்லா போராளிகள் உயிரிழந்துள்ளதாகவும் ஹிஸ்புல்லா போராளிகள் இஸ்ரேலிய படைகள் மீது அதிக எண்ணிக்கையிலான ரொக்கெட் தாக்குதல்களை வீசியதாகவும் வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 43ஆக உயர்வடைந்துள்ளது. சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 55 வயதுடைய நபர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சேலம் அரசு மருத்துவமனையில் மேலும் 15 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடகொரிய சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு வியட்நாம் வந்த புடினுக்கு விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமுடனான வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்தும் அந்த நாட்டு பிரதமரையும் முக்கிய கம்யூனிஸ்ட் தலைவர்களையும் சந்தித்து புடின் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். ரஷ்யாவுடன் நட்பு பாராட்டவே உக்ரைன் போர் விவகாரத்தில் வியட்நாம் கண்டனம் தெரிவிக்காமல் உள்ளதாகவும் மேற்கத்திய நாடுகள் குற்றம் சாட்டுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விழுந்திருக்கின்ற இன்றைய பொழுது எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.